தேஜஸ் என்ற வன்மையும் அழகும் கெடுவதற்கு முக்கிய காரணம் காற்றின் குற்றமே ஆகும். பித்தத்தின் கேட்டால் வாந்தியும், சிலேத்தும வாத நொந்தத்தால் விக்கலும், சீதம் குடலில் ஏற்பட்டால் சுரமும், மந்தம் ஏற்பட்டால் வாய்வும், வாத பித்த நொந்தத்தால் மூலமும், வாத பந்தத்தால் குன்மமும், முக்குற்றமும் ஏக காலத்தில் பாதிப்படைந்தால் கன்னிபாதமும், கபம் என்ற நீர்க்கோர்வையால் சோபை என்ற ஊதல் நோயும், காற்றின் குற்றத்தால் சூளையும், அபத்தியத்தால் சப்த தோஷங்களும், கபமிகுதியால் சய காசம் சுவாசமும், கப குறைவினால் வியர்வையும் குளிர்ச்சி என்ற சீதனமும் உண்டாகுமென சூதனரையர் தனது நூலில் குறிப்பிட்டு கூறியுள்ளார். சித்த மருத்துவத்தில் நோய்களை சிறப்பாக கூறியுள்ளதோடு ஒவ்வொரு எண்ணுக்கும் தனித்தனி எண் வைத்து பிரித்து அவைகளை தனித்தனியாக விளக்கி அதற்குரிய மருந்தினையும் கூறியுள்ளதே இதன் சிறப்பு அம்சமாகும். உதாரணம், வாதம் என்பது என்றால் அந்த எண்பது வகைகளையும் தெளிவுபடுத்தி அதற்குரிய சிறப்பு மருந்தையும் கூறுகிறது. நோய் கணிப்பு முறையில் நாக்கு, நிறம், மொழி, கண், மலம், சிறுநீர், பரிசம் நாடி இவைகளையும் நன்கு ஆராய்ந்து பின்னர் அதற்கேற்ப இருபது வன்மை நோயினையும் கணிக்கப்படுகிறது. சித்தர்கள் வேதியியல் துறையிலும் முதன்மை பெற்று இருந்தனர். தமிழ் இலக்கியங்களில் இதனை ரசவாதம், வேதை, வகார வித்தை என குறிப்பிடப்படுகின்றன. தங்கம், வெள்ளி, இரும்பு இவற்றின் இயற்கை பண்புகளான உருக்கினால் உருக்கி நீர்த்து காணுதல், தகடு கம்பியாதல், வெட்டிய முனைகள் பளிச்சிடல், சிறிய துண்டுகள் நீரில் மூழ்குதல், உண்டால் செரிமானமின்றி அப்படியே வெளியேறுதல், சிறிது உலோகம் செரிப்பு நீரில் கலந்தாலும் நச்சுக்குறிகளை வெளிப்படுத்துதல் ஆகிய இப்பண்புகளை மாற்றி மானிட சமுதாயம் மற்றும் உயிரினங்கள் பயன்படும் வகையில் செய்வது வேதை எனப்பட்டது. அதுபோல உப்பு வகைகளின் இயல்புகளான நீரில் கரைதல், நெருப்பில் சடசட என ஒலியுடன் தூளாவதை மாற்றியும், நெருப்பில் புகைந்து எடை குறையும் கருவங்கம், துத்தநாகம் இவைகள் நெருப்பில் எடை குறையா வண்ணம் மாற்றியும், சிறிய வெப்பத்தை கூட தாங்காத பாதரசம், தாளகம் போன்றவைகளையும் நெருப்பில் புகைந்தோடும் கற்பூரம், வெடியுப்பு இவைகளை புகையாத வண்ணம் பற்ப செந்தூரங்களாக சுண்ணமாக செய்து மங்கா புகழை பெற்றனர். இவைகளை தயாரிக்க அவர்கள் கரண்டி, அகல சலாகை, குப்பி, சட்டி, மூசை, பஞ்சபூதக் குகை, சீலை, வரட்டி, மணல், விறகு, சுண்ணாம்பு, கரி, குழி, புடம், அடுப்பு, துருத்தி, உலக்கை, உரல், சல்லடை, அகப்பை, பிடிசீலை, வடிகருவி போன்ற பற்பல கருவிகளை பயன்படுத்தியும் கற்ப செந்தூர கட்டு, கலங்கு மட்டுமின்றி குடிநீர், சாறு, சரசம், கற்கம், அடை, சூர்ணம், பிட்டு, வடகம், வெண்ணெய், மணப்பாகு, லேகியம், ரசாயனம், எண்ணெய், தைலம், மாத்திரை, கடுகு, பக்குவம், தேனூறல், தீநீர், மெழுகு, குழம்பு, பதங்கம், காரம், அட்டைவிடல், அறுவை, கொம்பு கட்டல், குருதி வாங்கல், உறிஞ்சல், பீச்சு இவைகள் துணையுடன் மானிடருக்கு தோன்றும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பிணிகளை தீர்த்தனர். இவைகளுக்கு அகமருந்துகள் முப்பத்தி இரண்டு, புற மருந்துகள் முப்பத்தி இரண்டு என அறுபத்தி நாலு வகைகளை கொண்டு நோய்களை தீர்த்தனர். அகமருந்துகள் என்பன. சாறு என்பது இலை, வேர்பட்டை, பூ, காய் இவைகளில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது பலவற்றையோ சேர்த்து பிழிந்து சாறு எடுப்பதை குறிக்கும். பச்சையான இலைகளை அம்மி வைத்து நசுக்கியோ அல்லது அரைத்தோ துணியில் வடிகட்டி கொள்வது பொதுவான முறை. சில வகை மூலிகைகளை லேசாக அவித்து சாறு பிழிவதும் உண்டு. சில பட்டை கிழங்கு வகைகள் அல்லது பொருட்கள் உலர்ந்து கிடைக்கும் போது அவைகளை நன்கு தூளாக்கி அதன் எடைக்கு நாலு மடங்கு நீர் ஊற்றி இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வைத்து சாறு பிழிவதும் உண்டு. இஞ்சியை இடித்து சாறு பிழிந்தும் சுக்கை பொடித்து நீரில் அரைத்தும் சாறு எடுப்பர். பூவரசன் பட்டையை சாற்றால் சொறி, சிரங்கு, கரப்பானும் துளசி சாற்றால் குழந்தைகளின் கபக்கோளாறுகளும் நீங்கும். சரசம். சரசம் என்பது மேலே கூறப்பட்டது போல சாறு எடுத்து அடுப்பிலிட்டு காய்ச்சி தெளிந்த பிறகு வடித்து எடுத்து கொள்வது. புதிய பூக்களாக இருந்தால் இரண்டில் ஒரு பங்கு, உலர்ந்த பூக்களாக இருப்பின் நாலில் ஒரு பங்கு, வேர், பட்டை, விதை இவைகளாக இருப்பின் எட்டிற்கு ஒரு பங்கு என்ற விகிதத்தில் நீரை சுண்ட வைத்து காய்ச்சி எடுப்பர். சில நோய்களுக்கு இரும்பு சூட்டுக்கோலை பழுக்க காய்ச்சி சாற்றிலிட்டு சரசம் தயாரிப்பதும் உண்டு. இதுபோல மற்ற உலோகங்களின் ஒட்டு துண்டுகளையும் பயன்படுத்துவர். ஓமவல்லி சாற்றை சரமாக்கி கொடுக்க கபம் உடைந்து சளி வெளியேறும், நன்கு பசி தரும், பல மருந்துகளுக்கு துணை மருந்தாகவும் பயன்படும். கற்கம். கற்கம் என்பது உலர்ந்த சரக்கையோ தூய்மை செய்த நச்சுப் பொருட்கள் அல்லது உலோகத்தையோ அம்மியில் கெட்டியாக அரைத்து எடுப்பது.
கல்லோடு கல்லாக ஒட்டி அரைத்து கெட்டியாக எடுப்பதால் கற்கம் என்றனர். சங்கன் வேரை பசும்பாலில் அரைத்து கற்பமாக்கி பருகிவர தேமல், படை, சொறி, சிரங்கு இவைகள் நீங்கும். குடிநீர். குடிநீர் என்பதை கியாழம் அல்லது சரசம் என்றும் கூறுவர். உலர்ந்த சரக்கையோ அல்லது ஈரமாயுள்ள பச்சிலையோ நீரில் காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கொள்வது. அடுப்பில் வைக்கும்போது இருக்கும் நீரின் அளவில் நாலில் ஒரு பங்காக சுண்ட வைத்து எடுப்பர். சில மருந்துகளை ஆறுக்கு ஒன்று, எட்டுக்கு ஒன்று, பதினாறுக்கு ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று பங்காக காய்ச்சி எடுப்பதும் உண்டு. சாறு அல்லது சூரணத்தின் அளவில் பதினாறு பங்கு நீர் சேர்த்து குடிநீர் செய்வர். வாந்தியை நிறுத்தும் குடிநீர் இரண்டுக்கு ஒரு பங்கும், பேதியை நிறுத்த எட்டுக்கு ஒரு பங்கும், வியர்வை உண்டாக்க எட்டுக்கு ஒரு பங்கும், வாய் கொப்பளிக்க ஐந்துக்கு ஒரு பங்கும், புண்களை கழுவ பனிரெண்டுக்கு ஒரு பங்கும், முகம் கழுவ ஒன்பதுக்கு ஒரு பங்கும், ஆசன வழுநீர் ஏழுக்கு ஒரு பங்கும் இருக்கும்படி செய்து கொள்வர். உதாரணமாக நிலவேம்பு, வெட்டிவேர், விளாமிச்சை வேர், கோரைக்கிழங்கு, பேய்புடல், சுக்கு, மிளகு, பற்பாடகம், சந்தனம் இவைகள் வகைக்கு பத்து கிராம் எடுத்து பொடித்து ஆயிரத்தி நானூறு கிராம் நீரிலிட்டு நூற்றி ஐம்பது கிராமாக சுருக்கி வடிகட்டி காலை மாலை முப்பது மில்லி அளவு தினசரி இரண்டு வேளை கொடுத்து வர குளிர்ஜுரம், ஜுரம் இவைகள் தீரும். இதனை நிலவேம்பு குடிநீர் என்றும் கூறுவர். அடை. அடை என்பது அரிசி மாவுடன் சில இலைகளை கூட்டி அரைத்து அடையாக்கி தட்டிக்கொண்டு அடை சுடும் பாண்டத்தில் பசுநெய் ஊற்றி அடையை வேக வைத்து பக்குவத்தில் எடுத்து நோய்களுக்கேற்ப நெய்யுடனோ நெய் இல்லாமலோ சமைப்பர். உதாரணமாக தூதுவளை இலைக்கு சமமாக புழுங்கல் அரிசி சேர்த்து அரைத்து அதனுடன் சிறிது மிளகு, சீரகம், உப்பு சேர்த்து பிசைந்து அடையாக்கி கொடுத்து வர இருமல், சளி, மூச்சு மண்டல நோய்கள் தீர்வதுடன் நினைவு திறனும் உடல் வனப்பும் பெருகும். சூர்ணம். சூர்ணம் என்பது தேவையான மருந்து சரக்குகளை பொடித்து துணியில் சலித்து எடுத்துக்கொள்வதை குறிக்கும். அதிக கசப்பு அல்லது துவர்ப்பு உள்ளவைகளை சர்க்கரை சேர்த்து கலந்து உபயோகிப்பர். ஈரமான சரக்குகளை நன்கு உலர்த்தி வைத்துக்கொண்டு அதில் உள்ள தும்பு தூசிகளை நீக்கியும் வறுக்க வேண்டியவைகளை பொன்மேனியாக வறுக்கவும் வேண்டும். எண்ணெய் மிக்க சாதிக்காய், நீராடி முத்து போன்றவைகளை மையாக அரைத்து கொள்ள வேண்டும்.
கூட்டுச் சூரணங்கள் தயாரிப்பின் போது ஒவ்வொரு பொருளையும் அரைத்து துணியில் சலித்து எடுத்துக்கொண்ட பின் அதனதன் அளவுப்படி எடுத்து ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும். சூரணங்களை காகிதம், தகரம் இவற்றில் வைத்தல் கூடாது. பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரங்களில் மட்டுமே வைக்க வேண்டும். உட்கொண்ட சூரணம் எளிதில் செரிமானமடைய சிறிதளவு நீரை பருகும்படி கொடுக்க வேண்டும். உதாரணம், சுக்கு மிளகு திப்பிலி வகைக்கு இருபது கிராம் எடுத்து சுத்தி செய்து சூரணித்து தேன், நெய், நீர் ஆகிய அனுபானங்களில் கொடுக்க அஜீரணம், சுரம், அக்னி மந்தம் தீரும். இதனை மயக்கம் அடைந்தோருக்கு மயக்கம் தெளிவிக்க நீரில் கலந்த இரண்டு மூன்று சொட்டுக்கள் மூக்கில் பிழிந்தும் பல மருந்துகளுக்கு துணை மருந்தாகவும் பயன்படுத்துவர்.